தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. இது தீமோத்தேயுவுக்கு மாத்திரமல்ல, இது நமக்கும் பொருந்தும். சீர்கேடான வீண் பேச்சுகளில் நாம் ஈடுபடுகிறோமா? ஜாக்கிரதையாயிருங்கள். அது நமக்கு தகுதியானதல்ல. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி ஞானமென்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகள் சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள். கிருபையானது உன்னோட கூட இருப்பதாக. ஆமேன். நாமும் சிலரை போல் விசுவாசத்தை விட்டு வழுகி விலகி ஓடாதபடி தேவனுடைய காரியங்களை கருத்தாய் கை கொண்டு தேவனுடைய பாதையில் நடப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.